என்னோட தோட்டத்தில் வந்து முருங்கை இலை நிறைய கிடைக்கும் போது முருங்கை பொடி பண்ணிடுவேன். இது குழந்தைங்களுக்கு வந்து டைரக்டாக நீங்கள் கொடுக்கலாம், ரொம்ப சத்தானதும் கூட. இது தக்காளி ஆடிப்பட்டத்துக்கு போட்டது லைபீரியன் தக்காளி, இப்போதான் பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. தக்காளியோட கீழே குமிழ் மாதிரி இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல இதோ சரிங்களா, இதுல நல்லா தெரியும் பாருங்க. காய்ப்பும் நல்லா இருக்கும். ஒரு கொத்துலயே எத்தனை இருக்கு பாருங்க. இது லைபீரியன் பண்ணைக்கீரை. காய்கறின்னு பார்த்தீங்கன்னா என்னோட தோட்டத்துல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நல்ல ஈல்டு கொடுத்துட்டு இருக்கு. அவரைக்காய், பாவக்காய், இதுக்கு முன்னாடி பாவக்காய்லாம் ஓரளவுக்கு வரும். தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு ஈல்டு வராது. இப்போ இப்போதான் வந்து மக்கு குப்பைகள்லாம் போட போட நல்ல ஈல்டு எடுத்துட்டு இருக்கேன். அது வந்து இலை பிரண்டை. பிரண்டையில வந்து ஒரு நாலு ரகம் இங்க இருக்கு. இது இலை பிரண்டை, இது உருட்டு பிரண்டை, இது நார்மலா இருக்கிற சதுர பிரண்டை. அது ஒன்று மட்டும் அந்த கஸ்தூரி வெண்டை ஒரு ரெண்டு காய் இருந்தா கூட போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் அவ்வளோ நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மேலே இருக்கு பாருங்க காய், மொட்டையா தனியா இருக்கு பாருங்க. ஆ ஆமா, எது புரிய ம் அப்படியே இருக்கக்கூடாது, போய் கஷாயம் வச்சு கொடுக்க சொல் பாட்டிக்கிட்ட, சரியா? ஆ வெறும்னே சாப்பிட முடியாது, கசக்கும். என்னோட பேர் உமா, நான் இருக்கிறது சைதாப்பேட். முதல்ல சாமிக்கு பூ வேணுங்கிறதுக்காக தான் வெளியில் வாங்கும்போது எனக்கு அது மனசுக்கு திருப்தியாக இல்லாததுனால வீட்லேயே வைக்கணும்னு நினச்சி வச்சேன். பட் அது எனக்கும் இங்கே வந்து அந்த ஆர்கனைஸ்டாக வைக்க என்னால் முடியல. அதனால என்ன பண்ணேன்னா திருப்பியும் ஒரு இடம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன், அங்கே எல்லாத்தையும் எடுத்து போய் போட்டேன். பட் எனக்கு இங்கே வந்து எதுவுமே க திருப்பி அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வரணுங்கிற போது எனக்கு சார் பரவாயில்ல இங்கேயும் கொஞ்சம் வச்சு போங்கன்னு திருப்பியும் இங்கேருந்து ஆரம்பித்தேன். இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு கூலி கொடுத்து இங்கேருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போகணும். அப்புறமா திருப்பி இப்போ ஒரு த்ரீ இயர்ஸாக இங்கே திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் MaadiThottam ஸ்டார்ட் பண்ணி ஒரு டென் இயர்ஸ் ஆகுது. இப்போ சீட்ஸ் எல்லாமே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக ஒரு குரூப்பை ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ஃபேஸ்புக்கில் சேர்மராணின்னு ஒருத்தவங்க தான் அறிமுகம். அவங்க மூலியமாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக சீட்ஸ் வந்து நான் இது மரபு நகை காய்கறி விதைகள்லாம் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி நர்சரியில் தான் வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது வந்து எனக்கு ஈல்டெல்லாம் அந்த அளவுக்கு வரல. ஏன்னா அவங்கக்கிட்ட கேட்டாக்கா என்ன சொல்லுவாங்கன்னா டிஏபி அந்த மாதிரிலாம் என் கையில் இருக்குது, அது போடுங்க வரும் அப்படின்னு. சரி, அதில் எனக்கு இஷ்டம் இல்லாதனால அப்படியே விட்டுட்டு திருப்பி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்குறது, யூடியூப் பார்க்குறது, அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் இப்போது ஓரளவுக்கு வந்திருக்கு. இப்போ காய்கறின்னு பார்த்தீங்கன்னா என்னோட தோட்டத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நல்ல ஈல்டு கொடுத்துட்ருக்கு. அவரைக்காய், பாவக்காய், இதுக்கு முன்னாடி பாவக்காய்லாம் ஓரளவுக்கு வரும். தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு ஈல்டு வராது. இப்போ இப்போ தான் வந்து மக்கு குப்பைகள்லாம் போட போட நல்ல ஈல்டு எடுத்துட்ருக்கேன். இப்போ நான் இங்கே என்னெல்லாம் செடிகள் வச்சுருக்கேன்னு ஒரு டைம் பார்த்துக்கலாமா?
இந்த ஸ்டெப்ஸில் வச்சுருக்கிறது எல்லாமே அழகு செடிகள் தான். ஏன்னா அதுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை இல்லை. அதனால சரி தொ கிடைக்கிறச்ச தொட்டியில் வாங்கி அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பட்ரோஸ் மட்டும் நிறைய கலர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கீரைகள் இதில் போட்டு வைப்பேன். வெங்காயம் மெயினாக இதை யூஸ் பண்ணிப்பேன். சின்ன வெங்காயம் போடுறதுக்கு இதை யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் இது நோனி பழம், ஒரு சின்ன தொட்டியில தான் இதுவும் வச்சுருக்கேன். அங்கே வந்து பழம் பெருசாக இருக்கும் இதில் தொ மண்ணில் வைக்கும்போது. ஆனால் இந்த தொட்டியில் வைக்கும்போது இந்த அளவுக்கு தான் வருது. இது கனகாம்பரம், ஊசி கனகாம்பரம். இதுக்கு நடுவில் நடுவில் ஒரு ஒரு தொட்டிலையும் பொன்னாங்கண்ணி கீரை, பெரண்டை அந்த மாதிரி இருக்கும் உள்ளேயே. இது ரோஸ். இந்த ரோஸ் வந்து ரொம்ப நல்லா பூத்துட்டு இருக்கும், அழகாகவும் இருக்கும் பார்க்கவும். சுவாமிக்கு எனக்கு வைக்கிறதுக்கு ஓரளவுக்கு போதிய அளவுக்கு பூ இருக்கும். அதே மாதிரி வந்து தூதுவளை நான் எங்கெல்லாம் நினைக்கிறேனோ கிள்ளிட்டு உடஞ்சிருச்சுன்னா அது அங்கங்கே சொருவி வச்சிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை எனக்காக யூஸ் ஆகிறதுக்கும் இந்த மாதிரி வச்சிருவேன். இது வந்து அடுக்கு செம்பருத்தி. இதுவும் நோனி. இது வந்து நாங்கள் இப்போ ஜூஸ் போட்டுட்டு அந்த விதையை நான் கொட்டுற போது அதுலேருந்து வர்ற செடிகள் இது. மேக்ஸிமம் வெளியில ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுத்துடுவேன். பேலன்ஸ் எனக்கு தெரியாமல் வந்துச்சுன்னா இந்த மாதிரி பெருசாயிருது. மஞ்சள் கலர் இட்லி பூ இது. இது வந்து ம சந்தன கலர்ல இருக்கிற மஞ்சள் கனகாம்பரம், முழு கனகாம்பரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல இது சந்தன கலர், மஞ்சள் இல்லை. இது அடீனியம் சொன்னேன் இல்லையா, இந்த தூதுவளை அங்கங்க சொருவி வைப்பேன்ட்டு அந்த மாதிரி. இப்போ இந்த கட்டிங்கும் நான் இதை கட் பண்ணி கீழே வச்சிருவேன். அப்போ நிறைய செடிஸ் வரும், நிறைய பேருக்கு கொடுக்கறதுக்கும் எனக்கு நல்லா இருக்கும். அது வந்து இலை பிரண்டை. பிரண்டையில வந்து ஒரு நாலு ரகம் இங்க இருக்கு. இது இலை பிரண்டை, இது உருட்டு பிரண்டை, இது நார்மலா இருக்கிற சதுர பிரண்டை. இது வந்து மதர்ஸ் ஆஃப் மில்லினியம், இது ஜேட். அது என் பையன் போன்சாயா வளர்க்கணுன்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ரன்
அது என்ன ஏன் பழுப்புல வச்சிருக்கீங்க அந்த?
பைப் வந்து வீணாயிடுச்சு என்கிட்ட. இந்த பைப் போடும்போது போர் எடுக்கிறச்சு இந்த பைப்பெல்லாம் வீணாயிடுச்சு. அதனால இந்த மாதிரி கட் பண்ணி அதுலயே அதை வச்சிருக்கோம். ஏன்னா வேற அந்த பக்கம் வைக்கிறதுக்கான இடம் இல்லை, அதனால இந்த மாதிரி வச்சுட்டு. தொட்டி வச்சாக்கா மண்ணு பட்டு ஊறுது தண்ணி அதுல, அதனால செவரு பாதிச்சிருமோன்னு சொல்றதுனால இந்த மாதிரி வச்சுட்டேன். இது ரணகலியில ஒரு வகை.
இது தக்காளி ஆடிப்பட்டத்துக்கு போட்டது லைபீரியன் தக்காளி, இப்பதான் பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து வெள்ளை கரிசாலை. இது லைபீரியன் பண்ணைக்கீரை. இதெல்லாம் முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி போட்டிருக்கேன். இஞ்சி, இதுலயே சாமந்தியும் வச்சிருக்கேன். பெரண்டையும் இருக்கும். எ ஒரு தொட்டின்னு எடுத்தா அதுல ஒரு நாலஞ்சு வெரைட்டி அதுக்குள்ள இருக்கும். இங்க உள்ள வந்து கொடி ரோஸ் இருக்கு. அதுக்காக போட்ட கொடி தான். ஆனா இதுக்குள்ள வந்து இந்த பாகக்காய் வந்து குப்பையில போட்டது, அந்த பாகக்காய் வந்திருக்கு இப்ப. இதெல்லாமே ஆடிப்பட்டதுக்கு போட்ட அவரை விதைகள் இப்பதான் வந்துட்டு இருக்கு. ஈல்டு இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கல இந்த கொடி. ப்ளஸ் இது வந்து முறிக்கொட்டின்னு சொல்லுவாங்க. இது டிஞ்சர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது தாழம்பூ.
இது பதினேழு வருஷத்தோட இப்போ பூக்கணும்.
ஆ ப பதினேழு வருஷம் கழிச்சு தான் பூக்குமா. இது வந்து மாயன் கீரை. இது வந்து டீ போடுறதுக்காகவும் யூஸ் பண்ணிப்பேன். எப்படின்னா இந்த ஒரு கொஞ்சம் இலைய போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு, ரொம்ப ட்ரௌசியாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, டயர்டாக ஃபீல் பண்ணுறோன்னா இந்த மாயன் கீரை ஒரு அஞ்சு இலை போட்டுட்டு கொஞ்சம் லெமன் போட்டு நாட்டு சக்கரை போட்டு குடிக்கும்போது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ரீஃப்ரெஷ் ஆக முடியும். டயபெட்டிக் பேஷண்ட் எல்லாம் இருக்காங்கன்னா ஒரு எமர்ஜென்சிக்கான ஒரு மூலிகையாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தூதுவளை, வெள்ளை தூதுவளை எல்லா இடத்துலையும் இருக்கும். பீர்க்கன் இப்போ தான் போட்டிருக்கேன், இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க. செம்பருத்தி ஒன்று இருக்கு. இதுதான் லைபீரியன் பண்ணைக்கீரை. பூ அழகா இருக்கும். இதுல மருதாணி இது உள்ள இருக்கு.
அதான் லைப்ரரி தக்காளி லைப்ரரி பண்ணிக்கிற
ஆஹ் இந்த பண்ணைக்கீரை வந்து கலரா இருக்கும் உங்களுக்கு.
லைப்ரரி தக்காளி வச்சிருக்கல, அதுனா லைப்ரரி
லைபீரியன்னா இவர் ஜெனில்னு ஒருத்தர் எங்களுக்கு லை அதுலேருந்து அவர் கொடுத்த சீட்ஸ், அங்க இருக்கிறவர்.
லைப்ரரியில இருக்கா?
ஆமா, ஃபேஸ்புக்ல இருக்கிறவர் தான் அவரும். எங்க குரூப்ல இருக்கிறதுனால அவர் ஷேர் பண்ண சீட்ஸ் இது.
அந்த நாட்டுல இருந்து
ஆமா, அந்த ஏன்னா இந்த தக்காளியோட கீழே குமிழ் மாதிரி இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல இதோ சரிங்களா, இதுல நல்லா தெரியும் பாருங்க.
எங்க பாருங்க. ம் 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 ஆமாம்.
காய்ப்பும் நல்லா இருக்கும். ஒரு கொத்துலேயே எத்தனை இருக்கு பாருங்க. இதே நம்ம தக்காளி அந்த அளவுக்கு வராது. இதுவே இன்னும் நல்லா உரம் இருந்துச்சுன்னா இன்னுமே நல்லா இருக்கும்.
நல்லா எடுத்துருக்கீங்களா? மகசூல் எடுத்துருக்கீங்களா?
ஆமா, ஒரு டைம் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஆனா இங்க இல்லை, மண்ணில் வச்சிருக்கேன், தர தோட்டத்துல வச்சிருக்கேன். இது செகண்ட் டைம். நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க மாடி தோட்டத்துல ஈல்டு எடுக்கிறேன்னா இப்பதான் காய்கறி இப்பதான் ஈல்டு எடுக்கிறேங்க. ஏன்னா முள்ளங்கிலாம் வைப்பேன், என்னன்னா எலி பாருங்க ஃபுல்லா தோண்டி போட்டுருவாரு. நானும் டெய்லி வருவேன், க்ளீன் பண்ணுவேன், திருப்பியும் தோண்டி விட்டு போயிடுவாரு. அவர் சமாளிச்சு வர்றதுதான். இது கொடி ரோஸு, இது அழகுக்காக மட்டும்தான், வாசனை எல்லாம் இருக்காது இந்த ரோஸ். இது வந்து நெய்க்கீரைன்னு சொல்றாங்க. இதோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு சாப்பிடும்போது வெத்தலை எப்படி சாப்பிட்றோம்ல அந்த மாதிரி இருக்கும். பட் இதையும் கீரையா யூஸ் பண்ணலாம். இது வந்து மஞ்சள் கலர் செம்பருத்தி. இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லயே ரெண்டு விதமான வெண்டைக்காய் இருக்கு. இது சிவப்பு வெண்டை. சொரக்காய் வந்தோடனே இவரோட இது வந்து உள்ள அடங்கிருச்சு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் இருக்கிறது கஸ்தூரி வெண்டை. இது மேலே தெரியும், மேலே காய் இருக்குங்களா? அது ஒன்று மட்டும் அந்த கஸ்தூரி வெண்டை ஒரு ரெண்டு காய் இருந்தா கூட போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் அவ்வளோ நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மேலே இருக்கு பாருங்க காய், மொட்டையா தனியா இருக்கு பாருங்க.
ஆ ஆ இதுதான் காய்ங்களா?
ஆ ஆமா,
ஆ.
கஸ்தூரி வெண்டையோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும். மெடிசினலி நல்ல வேல்யூ இருக்குன்னு சொல்றாங்க. அதை பற்றி அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியாது. இதுலயே வந்து திராட்சை கொடியும் போயிட்டு இருக்கு. இதுவுமே ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவேன்னா, ப்ரூன் பண்ணிட்டு கவரில் போட்டு வச்சுட்டேன்னா அது வளர்ந்ததுக்கு அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தாங்கன்னா ஷேர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இதுவும் அடுக்கு செம்பருத்தி தான். இதெல்லாம் வந்து தலை குளிக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி இலையை யூஸ் பண்ணிப்போம். மேக்ஸிமம் இதோட இலை தான் எனக்கு நிறைய இது கிடைக்கும். பட் பூ வந்து அப்பப்போ கம்மியாக கிடைக்கும். இதில் வந்து ரெண்டு முருங்கை மரம் இருக்குது. அது வந்து நீட்டு காய், இது வந்து கொஞ்சம் குட்டையாக இருக்கும். பட் காய் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பட் கீரை எனக்கு அடிக்கடி கிடச்சிட்டு இருக்கும். இங்கே ரெண்டு ஃபேமிலி இருக்கோமா, ரெண்டு பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிப்போம். அதே மாதிரி இதில் கோவக்காய் இருக்குது. இப்போ தான் வந்து ப்ரூன் பண்ணி விட்டதுனால இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. அதுக்கப்புறம் இது பசலைக்கீரை, இது கொடி பசலை வெள்ளை.
இது சிலோன் பசலை. இது தொட்டாசினிங்கி.
என்னங்க இதுங்களா?
தொட்டாசினிங்கி ம் இது வந்து நரம்புகளுக்கு நல்லதுங்கிறதுனால டீல போடும்போது ரெண்டு இலை எடுத்து போட்டுருவேன். அதே மாதிரி இது பேர் பூனமீசை. இது யூரியா கிரியாட்டினோட லெவலை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், கம்மி பண்ணும். இதோட வந்து விஷநாராயண சஞ்சீவின்னு ஒரு இலை இருக்குது, அதுவும் இது மூக்கரட்டை, இந்த மூணையும் போட்டு டீ வச்சு குடிக்கும்போது யூரியா கிரியாட்டினோட லெவல் வந்து ரொம்ப கம்மியாகும். ஜாஸ்தியாக இருக்குன்னா கம்மி பண்ணுறதுக்கு அந்த மூணு மூலிகையும் யூஸ் ஆகும். இது தானாக வளர்ந்துருக்க பப்பாளி. ஃபீவர் வந்தால் இது வந்து கஷாயம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இதில் வந்து இப்போ தான் வந்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வல்லாரை, ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒரு ஒரு கீரை ஏதாவது இருக்கும். அதே மாதிரி தூதுவளை குச்சியை உடச்சி அப்படியே வச்சுருவேன். இது வந்து சித்தரத்தை. இதுவுமே வந்து புகை போடுறதுக்கு இந்த மேலே இருக்க இலை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த இலையை வந்து தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு முகத்தில் ஸ்ப்ரேயாக யூஸ் பண்ணும்போது வெளியில் போயிட்டு வரும்போது நிறைய அழுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது தானாக வந்த தக்காளி செடி. இது என்ன தக்காளின்னு தெரியாது. இதில் வந்து ஒரு அடினியம் செடி இருக்குது, பிங்க் கலர். இது வந்து கற்பூரவள்ளி. டீ போடவும் யூஸ் பண்ணுவேன், துவையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ப பெரிய இலையாக இருக்கும்போது பஜ்ஜி போடுறதுக்கு யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இருக்கிறது ஒரு இன்னொரு ரணகல்லி. அங்கே ஒரு ரணகல்லி பார்த்தோம் இல்லைங்களா, அதோட இலை பெருசாக இருக்கும், இது சின்னதாக இருக்கும். இதில் இருக்கிறது இன்னும் பாரிஜாதம் ஒன்று இருக்குது. இது வந்து மஞ்சள் கலர் செம்பருத்தி, இது ஹைபிரிட் செம்பருத்தி. இது வந்து ரெயின் லில்லி. இது வந்து அரிசி திப்பிலி. இது வந்து புளிச்சக்கீரை, நாட்டு புளிச்சக்கீரை. அதுக்கப்புறம் இந்த இலை வந்து பேய்மிரட்டி இது இருக்கு இல்லைங்களா. இது வந்து விளக்குல திரிக்கு பதிலாக நம்ம இதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் பச்சை இலையே எடுத்து திரியா யூஸ் பண்ணும்போது கெட்ட சக்திகள் துர்சக்திகள்லாம் வெளியில போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அது வச்சிருக்கேன்.
அது பேர் என்ன?
பேய்மிரட்டி, பெருந்தும்பைன்னு சொல்லுவாங்க அதை.
ஏ ஏற்றிருக்கீங்களா அது நீங்கள் விளக்கு திரி வச்சு?
ஆ இப்போ கூட போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு வாங்க. ஆ
சரி.
இதில் இது வச்சுக்கலாம்.
ம்
சரி, இது மூலமாக போய் மிரட்டிங்களா?
பேய் மிரட்டி. இது வந்து கருவேப்பிலை. இதில் வல்லாரை இருக்குது. பட் இது வந்து நாட்டு வல்லாரை கிடையாது. ஆனால் இது வல்லாரையாக சாப்பிட்லாம். பட் நாட்டு வல்லாரைங்கிறது தரையோடு இருக்கும். இதில் கொஞ்சம் லேசான கசப்பு இருக்கும், அதில் கசப்பு இருக்காது உங்களுக்கு. துவர்ப்பு மட்டும்தான் இருக்கும் அதில். இதுதான் சொன்னேன் இல்லைங்களா, இலை வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து உரத்துக்காக போட்டு வச்சிருக்கிறது. காஞ்சதுக்கு அப்புறமா இதை எடுத்து மண்ணோட கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருவேன், சீக்கிரமாக மக்கிரும். இது உரத்துக்காக வச்சிருக்கிறது தான். காய்கறி வேஸ்ட்டு டெய்லிக்குள்ளதெல்லாம் இது உள்ளே போட்டுருவேன். இது உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் சாணமோ இல்லைன்னா மண்ணோ கொஞ்சம் போட்டு மூடிட்டோன்னா, கோமியம் கிடச்சதுன்னா கோமியம் ஊற்றி விடுவேன். இல்லை புளிச்ச மோர் அதெல்லாம் கிடச்சதுன்னா ஊற்றி விட்டோன்னா சீக்கிரமாக மக்கும். இது வந்து வெள்ளை பத்மினி, இது செம்பருத்தியோட மினியேச்சர். இது வந்து இன்பூரல். அதாவது இது என்ன சொல்லுவாங்கன்னா, இன்புறல் தெரியாதவன் இருமையே செத்தான்னு சொல்லுவாங்க. அந்த இருமல் இருக்கும்போது இதோட கஷாயம் குடித்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இருமல் வந்து சீக்கிரமாக சரியாகும். இது நான் நிறைய பேருக்கு கொடுத்து சரியாயிருக்கு. குப்பைமேனி நான் கீரையோட போட்டு சமைச்சிருவேன். நிறைய இருந்துச்சுன்னா ஒரு வெ பச்சை ஒரு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டோன்னா மந்த்லி ஒன்ஸ் இதை கொடுக்கலாம். கீழே நல்லி அப்படியே அரைச்சி கொடுத்துருவேன். பிஞ்சியாக இருக்கும்போது சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி அரைச்சி கொடுத்துட்டோன்னா லிவர் டீடாக்ஸ் ஆகும். இதெல்லாம் சாமந்தி. இங்கேயே ரெண்டு மூணு ரோஸ் இருக்குது. இது பட் ரோஸ். இதில் வர மூலிகைகள்லாம் அப்படியே விட்டுருவேன். இன்பூரல் நிறையா இருக்கும், கீழாநெல்லி, குப்பைமேனி இருக்கும். இது வந்து விலாமிச்சை, கற்பூரவள்ளி மாதிரியே இருக்கும். ஆனால் இது லெமன் ஃப்ளேவரோடு இருக்கும். இதுவுமே வந்து புகை போடுறதுக்கு, கொசு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற இலை, இதோட கீழே இருக்கிற வேர் தான் வந்து உண்மையான வெட்டி வேருன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஐயம்பனை. இது வந்து ஐயம்பனை மிருக சஞ்சீவின்னு சொல்லுவாங்க. இதுவுமே டீ போட யூஸ் பண்ணலாம். இது முடக்கத்தாங்கீரை. இது அடீனியம், மணத்தக்காளி கீரை. இதில் இருக்க கீரையெல்லாம் எடுத்துட்டேன், அதனால காலியாக இருக்குது தொட்டி.
இது வந்து சனீஸ்வர பகவானுக்கு வைக்கிற பூவோட இது வந்து வெள்ளை கலர். இதெல்லாம் சாமந்தி இப்போதான் வச்சிருக்கேன். வாடா ஆடாதோட தைராய்டுக்கும் யூஸ் பண்ணலாம், தொண்டையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் இதை யூஸ் பண்ணலாம். இது நித்திய மல்லி இருக்கு. ம் இது புரிய ம் அப்படியே இருக்கக்கூடாது, போய் கஷாயம் வச்சு கொடுக்க சொல் பாட்டிக்கிட்ட, சரியா?
நம்ம கொண்டு போறோம். தாத்தா என்ன வெடி தட்டு சாப்பிடுவேன்.
ஆ வெறும்னே சாப்பிட முடியாது, கசக்கும்.
நான் சாப்பிடுவேனே.
சரி சாப்பிடு. இது வந்து நித்தியமல்லி. இது வந்து கொடி சம்பங்கி. இதுலயே மருதாணி இருக்கு. அதைத்தானடா சொன்னேன். கத்தாழை எங்களுக்கு வந்து ஜூஸுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிப்போம், குழம்பு வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம், குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஆல் பர்பஸ் வந்து உங்களுக்கு கத்தாழை.
ஜூஸ் கொடுத்தையா?
ம்
அது நான் பிச்சு அரைச்சி ஜூஸ் போடலாமே.
ம் ம் இது வெங்காயம் எல்லாம் சும்மா முளை விட்டுருச்சுன்னா இதுக்குள்ளே கொண்டு வந்து வச்சிருவேன். இதில் வந்து இந்த தொட்டியில் இருக்கிறது எல்லாமே வந்து அவரை அவரை. அப்புறம் ஒரு ஒரு தொட்டிக்குமே ஒரு கத்தாழை வச்சுருப்பேன் நான். அதே மாதிரி இது வந்து பல்வலி பூண்டு. பல்லு வலி இருக்கும்போது இந்த வே பூவையோ இல்லை இந்த இலையையோ வச்சு நல்லா கடிச்சிக்கும் போது அது வந்து ஒரு நல்ல வந்து என்ன சொல் கற்பூரம்லாம் வச்சோன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதனால பெயின் கம்மியாயிடும்.
அப்ப நான் நிறைய சாப்பிட்டா பெயின் ஆயிட்டாடா?
பல்
வலி இருக்கும்போது தான்டா அதை யூஸ் பண்ணும்.
பல்லே இருக்காது.
இது ஒரு டைப் ஆஃப் அவரை, கோழி அவரை. இதில் வந்து இப்போதான் கோவக்காயெல்லாம் கட்டிங்ஸ் போட்டு வச்சிருக்கேன். மூக்கரட்டை இருக்கு. இது வந்து சிகப்பு பசலைக்கீரை. இது வந்து மூக்கரட்டை. இது வந்து சீனி துளசி. இது வந்து சாப்பிடும்போது ஸ்வீட்டாக இருக்கும். சுகருக்கு பதிலாக இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது லாவெண்டர் செடின்னு சொல்லுவாங்க. எண்ணெய் காய்ச்சறதுக்காக யூஸ் பண்ணுறது. ஆயில் காய்ச்சும் போது இதை யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி கவரில் தான் ஒரு ஒரு செடிகளை போட்டு வச்சோன்னா, கட்டிங்ஸ் எல்லாம் போட்டு வச்சோன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வைக்க தெரியுமான்னு தெரியாது கட்டிங்ஸ் எல்லாம். அதனால இதுலேயே வச்சு வேர் வந்ததுக்கப்புறம் அவங்க கிட்ட கொடுக்கும்போது இதை கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே மண்ணில் அவங்க தொட்டியில் வச்சுட்டாங்கன்னா நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் இதெல்லாமே வந்து கேட்கஸ் வெரைட்டிஸ். இதெல்லாம் என் பையனோட இது, அவனோட ஆசைக்காக அதெல்லாம் வச்சிட்ருக்காரு.
ஆண்டி கசப்பு போகவே மாட்டேங்குது.
இப்போ இங்கே இருக்கிற மாடி தோட்டத்தில் இருக்க செடியெல்லாம் பார்த்தீங்க. இது வந்து நம்மளோட ஒரு டைம் இவங்களோட ஸ்பெண்ட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இயற்கையில வர்ற காய்கறிகளை நீங்க டேஸ்ட் பண்ணும்போது ஒரு ரெண்டு நாள், அதாவது நீங்க அந்த காய்கறியை டேஸ்ட் பண்ணிட்டு ஒரு டைம் டேஸ்ட் பண்ணிட்டீங்கனாலே வெளியில வாங்குற காய்கறியை உங்களுக்கு டேஸ்ட் பண்ணவே பிடிக்காது. இப்போ நான் வெண்டைக்காயெல்லாம் இங்கேருந்து எடுத்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் வெளியில பார்க்கும்போதே ஐயோ அது என்னதோ ஒரு மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அது உன்கிட்ட இருக்கிறதுனால அந்த திமிரா அப்படின்னு கூட தோணும் எனக்கே. ஆனாலுமே இப்போ நான் அவரைக்காய் பறிச்சு ரெண்டு நாள் ஆகுது, நேற்று பறிச்சு வச்சிருக்கேன். ஆனாலும் அது இருக்கிற மாதிரியான அந்த ஃப்ரெஷ்னஸ் நான் வெளில வாங்குற இடத்துல இல்லை. அதே மாதிரி கலருமே இப்போ ஏதோ ஒரு மாதிரி டார்க்காக ஒரு பச்சை கலர்ல ஒரு அவரைக்காய் வருது. அதை பார்க்கும்போதே அதை வாங்கணும்னு தோணல, சமைக்கணும்னு தோண மாட்டேங்குது. இதை போட்டோம்னா ஒரு ஆவியில வெந்து போயிடுது கொஞ்சம் லேசா பண்ணும்போது. ஆனா அந்த வந்து போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வைக்கும்போது தான் அது நல்லாவே இதாகுது. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்க ஏதாவது சின்ன சின்னதா முதல்ல கீரை அந்த மாதிரியான வகைகள் வைங்க. அப்புறம் மூலிகை வச்சுக்கோங்க. மூலிகைகள் வைக்கும்போது குழந்தைங்களுக்கு சளியோ ஜுரமோ வரும்போது ஃபர்ஸ்ட் எய்டா இதை நீங்க கொடுங்க. அதுக்கப்புறமா டாக்டர் கிட்ட கொண்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த மாதிரி இயற்கை தோட்டம் வைக்கிறதுல நல்லா நிறைய சந்தோஷம் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் மாடி தோட்டத்துல இருக்க செடிகள்லாம் பார்த்தீங்க. பட் அதோட யூசஸ் வந்து இப்போ என்னை தாண்டி நிறைய பேருக்கு போகணுங்கிற மாதிரி இருக்கிறதுனால நிறைய விளைச்சல் வரும்போது அதை நான் கொடுக்கும்போது எல்லாருக்கிட்டையும் அப்படியே கொண்டு போய் கொடுக்கும்போது அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து டைரக்டா நாங்கள் யூஸ் பண்ற மாதிரி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல, அந்த மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் முருங்கைக்கீரை பொடி. என்னோட தோட்டத்துல வந்து முருங்கை இலை நிறைய கிடைக்கும் போது முருங்கை பொடி பண்ணிடுவேன். இது குழந்தைங்களுக்கு வந்து டைரக்டா நீங்க கொடுக்கலாம், ரொம்ப சத்தானதும் கூட. ஏன்னா பசங்க வந்து இப்போ முருங்கைக்கீரை பொரியல்லாம் பண்ணி கொடுத்தா அதை நல்லா மென்று சாப்பிடணும் அப்படிங்கிற இந்த மா இது கிடையாது. இப்போ எல்லாமே ஃபாஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த பொடியை சாப்பிடும்போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்க சூப்பாவும் இதை மாத்தி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக தான் குடிப்பாங்க அப்படின்னா நல்லா கொதிக்க வச்சுட்டு உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை ஆட் பண்ணி நீங்க கொடுக்கலாம். அதே மாதிரி கல்யாண முருங்கை பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று கல்யாண முருங்கை. இந்த கல்யாண முருங்கை இலை இருந்துச்சுன்னா அடை பண்ணி கொடுக்கலாம். சாம்பார், கூட்டு எல்லாமே இந்த காலகட்டத்தில் மறந்து போயிருக்காங்க. அதனால இந்த கல்யாண முருங்கையை பொடியா பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இது எல்லாமே தர தோட்டத்துலேருந்து எடுக்கிறது. வேப்பம்பு வந்து என்னோட அந்த நான் வச்சிருக்க கிராமத்துலேருந்து கொஞ்சம் தூரத்துல மலைகள்லாம் இருக்கு. அங்கேருந்து நான் வேப்பம்பு எடுப்பேன். அது சீசன்ல மட்டும்தான் கிடைக்கும் வேப்பம்பு பொடி, மித்த டைம்ல கிடைக்காது. இதே மாதிரி வந்து தூதுவளை, வல்லாரை, என்ன கேட்குறாங்களோ பெரண்டை தொக்கு, பெரண்டை பொடி, இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் மதிப்பு கூட்டி அவங்க என்ன கேட்குறாங்களோ சுண்டக்காய், அவங்க கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு விருப்பமான பொருளாக மாற்றி நான் கொடுத்துட்ருக்கேன்.
தொக்காவோ பொடியாவோ இல்லை சூப் மிக்ஸாவோ எப்படி அவங்களோட விருப்பம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இது அத்தனையுமே இயற்கையாக வர்றது தான். இதில் எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் கிடையாது. எல்லாமே வந்து இயற்கையாக மக்கு குப்பை போட்டு அதுலேருந்து வர்றது தான். அந்த சீசனில் என்ன கிடைக்குதோ அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து ரொம்ப துளிராக இருக்கும், பூச்சிலாம் நிறையா இருக்காது. ரொம்ப சுத்தமாக நம்ம நல்லா பண்ணி கொடுக்குறோம்.